சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
துர்காவ் கண்டோனில் துப்பாக்கிச்சூடு, மர்ம நபர் தப்பியோட்டம். துர்காவ் கண்டோனில் உள்ள அர்போன் நகரில் புதன்கிழமை மாலை மர்ம நபர் ஒருவர் ஒரு பதினெட்டு வயது இளைஞர் மீது பல முறை துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக இளைஞர் எந்தவிதமான காயமும் இன்றி உயிர் தப்பியுள்ளார். சம்பவம் குறித்து தற்போது துர்காவ் மாநில போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் புதன்கிழமை மாலை ஐந்து மணி முன்னதாக நடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெயர் பார்க் பகுதியில் இருந்த ஒரு பொது நபர் திடீரென பல துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்டதாகவும் ஒருவரை ஏதோ ஒன்று தாக்கியதாகவும் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்தில் புகார் அளித்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த துர்காவ் மாநில காவல்துறையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்து மர்ம நபரை தேடும் தேடுதல் பணிகளை ஆரம்பித்தனர். எனினும் குறித்த நபர் கிடைக்கவில்லை. அவர் தப்பிச் சென்றுள்ளதுடன் இதுவரை விசாரணையில் உடனடி முன்னேற்றம் இல்லை என தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் பதினெட்டு வயதுடைய அந்த இளைஞர் வெயர் பார்க் அருகே உள்ள கீஸ்வத் என்ற வழியாக நகர மையம் நோக்கி சென்றபோது ஒருவர் தன்னை பின்தொடர்வதை உணர்ந்து கொண்டார். எனவே பின்னால் திரும்பி பார்க்க முயற்சி செய்தபோது அந்த மர்ம நபர் திடீரென பல முறை துப்பாக்கியால் சுட்டார். எனினும் அவருக்கு தெய்வாதீனமாக உயிர் ஆபத்துகள் எதுவும் ஏற்படவில்லை. இந்த தாக்குதலுக்கு தனிப்பட்ட வாக்குவாதம் அல்லது பழிவாங்கும் நோக்கம் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் குற்றப் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் துப்பாக்கிச் சுடுகையின் தடயங்களை சேகரித்து பரிசோதனை நடத்தினர். அவர்கள் கண்டுபிடித்த மர்ம குண்டுகளை பார்த்தபோது இது உண்மையான துப்பாக்கி அல்ல, சத்தமொலி துப்பாக்கி அல்லது அதற்கு ஒத்த ஒரு மாதிரியாக இருக்கக்கூடும் என தெரிவித்துள்ளனர். துர்கா மாநில போலீசார் இந்த சம்பவம் குறித்து தகவல் தரக்கூடிய சாட்சிகள் அல்லது சந்தேக நபரை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர்.